நாம எப்பேற்பட்ட துன்பத்துல சிக்கினாலும் அந்த துன்பம் என்னைக்காவது ஒரு நாள் முடிவுக்கு வரும். அப்படி தீர்க்க முடியாத துன்பம் அப்படின்னா அதை தீர்த்து வைக்க கடவுளை கூட வர வாய்ப்பு இருக்கு. கடவுள் வானத்திலிருந்தோ பூமியிலிருந்தோ வந்து நம்மளுடைய கஷ்டங்களை தீர்க்க போவதில்லைங்க. பின்ன எப்படி துன்பத்திலிருந்து கடவுள் நம்ம மீட்பாரு அப்படின்னு எல்லாரும் கேட்பீங்க. நாம கஷ்டப்படுற நேரத்துல செகண்ட்ல வந்து உதவி செய்வதாங்க கடவுள். ஆமாங்க, கடவுள் நமக்குள்ளதான் இருக்கிறாரு. ஒவ்வொரு மனுஷங்களுக்குள்ளேயும் இருக்கிறாரு. நமக்கு கஷ்டம் வரும் நேரத்துல வேற எதுவுமே செய்ய இயலாம துவண்டு போன நிலையில யாராவது ஒருவர் வந்து நம்மளுடைய கஷ்டங்களை போக்கவோ இல்ல நம்பிக்கை கொடுக்கவோ வந்தா அவங்கள நம்மளுடைய கண்களும் மனமும் கடவுளா தானே பார்க்கும். அப்படி துன்பத்துல இருக்கிற கிராமத்துக்கு கடவுள் போல நம்பிக்கை அளிக்க வந்திருக்காரு மருத்துவர் அருண். இதுதாங்க அவருடைய புகைப்படம். தன்னுடைய உயிரை கூட பொருட்படுத்தாம கொரோனா நோயாளிகளோடு குக் கிராமத்துல பணியை செஞ்சுக்கிட்டு வரவர் தான் அருண். நீலகிரி மாவட்டம் தெங்குமரஹாடாவில் கடந்த வருடம் கொரோனா பணியில் இருந்த மருத்துவர் ஜெயமோகன் இருந்தது நம் அனைவருக்குமே தெரியும். அவருக்கான இறப்பு நிதி அரசிடமிருந்து இதுவரை அவரது குடும்பத்திற்கு கிடைக்கவில்லை என்று அழுத்தமாக பதிவு செய்கின்றேன். மருத்துவர் ஜெயமோகன் மரணத்தை தொடர்ந்து அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு மருத்துவராக அருண் சென்று பணி செய்ய வந்திருக்காரு. இவர் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரியில் படித்து முடித்து நீலகிரி மலைப்பகுதியில் பணியில் இருக்காரு. கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி தெங்குமரஹாடாவில் நடைபெற்ற சிறிய விழாவின் மூலம் இருபத்தஞ்சு பேருக்கு கொரோனா நோய் தொற்று ஏற்பட அவர்கள் அனைவருமே ஒற்றை ஆளாக நின்று வீடு வீடாக சென்று பேசி பின்பு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்காரு. ஈரோடு சத்தியமங்கலத்துல இருந்து தெங்குமரஹாடாவுக்கு வர அஞ்சு மணி நேரம் ஆகும். வனப்பகுதிக்குள்ளார பயணிக்கணும். அப்படி பயணிச்சு வந்தாலும் நூத்தி எட்டு வாகனம் ஆற்றை கடந்து தெங்குமரஹாடா ஊருக்குள் வர முடியாது. இந்த சூழ்நிலையில் நோயாளிகளை வீட்டில் இருந்து அரசு வாகனத்தில் ஏற்றி ஆற்று பகுதிக்கு வந்து பின்பு அவர்களின் கையை பிடித்து மருத்துவரை அழைத்து வருகின்றார். நோயாளிகளை வீட்டில் இருந்து ஆற்று வரை வாகனத்தில் அழைத்து வர வாகன ஓட்டியும் அவர்தான். கொரோனா நோயாளிகளை அழைத்து வரவோ அருகில் செல்லவோ வேறு யாரும் முன் வர மாட்டார்கள். இறுதியாக ஆற்றிலும் நோயாளிகளின் கைகளை பிடித்து அடுத்த பக்கம் நூத்தி எட்டு வாகனம் இருக்கும் இடத்திற்கு அழைத்து வந்து பின்பு இறுதியாக அவரையும் மருத்துவமனைக்கு அருகில் உள்ள கோத்தகிரிக்கு அழைத்து சென்று அவர்களை அட்மிஷன் போட்டு சிகிச்சை பெற வைத்து விட்டார். தெங்குமரஹாடாவில் இருந்து நீலகிரி மருத்துவமனைக்கு வர வேண்டுமானால் ஈரோடு, கோவை என்று இரண்டு மாவட்டங்களை கடந்துதான் வர முடியும். அருண் அவரை துச்சமென மதித்து அவரின் உயிரை பொருட்படுத்தாமல் அந்த கிராமத்திற்கு தக்க சமயத்தில் உதவி வந்துள்ளார். அப்போது அந்த கிராம மக்களுக்கு மருத்துவர் அருண் கடவுள் தானே. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.